Hi guys, welcome back. So இப்போ நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் எடிட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்ககிட்ட இருக்கிற alight motion ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ண இதில் இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து பண்ணாக்க நீங்கள் எது சேஞ்ச் பண்ண வந்து பண்ணாக்க உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த ப்ராக்கெட்டில் வந்து பண்ணாக்க எம் இருக்கு பாருங்கள். ஸோ அது வந்து பண்ண நீங்கள் யாருக்காக கிரியேட் பண்ணி ஸோ அவங்களுடைய ஃபஸ்ட் லெட்டரை வந்து பண்ணாக்க ப்ராக்கெட்டில் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். ஸோ எப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வேணால் கீழே டெஸ்ட் இருக்கா, அந்த டெஸ்ட் நீங்கள் கீழ் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கு பாருங்க, அதை கீழ் போயிட்டு இந்த ப்ராக்கெட்டில் வந்து பண்ணாக்க அவங்களுடைய ஃபஸ்ட் லெட்டர் வந்து இப்போ நீங்கள் சேஞ்ச் போயிட்டு மேலே டிக்கென்னு கொடுத்துக்கோங்க. இதே சேம் இடத்துல அதுக்கு மேலே மூணு டெஸ்ட் இருக்கா. ஸோ இதில் வந்து பண்ணாக்க ஒன் பண்ணால் நீங்கள் பண்ணாக்க அது சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் டெஸ்ட்டோட கலர் வந்து பண்ண நான் ஒயிட் அண்ட் எல்லோ கலர் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த கலர் வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கு மேலே வந்து பண்ணாக்க ஒரு ரெண்டு டெஸ்ட் இருப்பாருங்க. ஸோ அதில் வந்து பண்ண நான் ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற டெஸ்ட்டு வந்து பண்ண கீழ் போய்ட்டு சைடில் கலர் இருக்கா, அது கீழ் போய்ட்டு உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து பண்ண இந்த செலக்ட் பண்ணி நான் க்ரீன் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இடத்துலையும் அப்படி நீங்கள் பேக் போயிட்டு பாட்டம் ஷேடோ இருக்கா, அதை கிளிக் பண்ண கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும் சைடில், அதுவும் கிளிக் பண்ணாக்க இந்த இடத்துல நீங்கள் என்ன கலர் ஆட் பண்ணிங்களோ ஸோ அது சேம் கலர் இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அப்படி நீங்கள் பேக் வந்துக்குங்க. ஸோ இதே கலர் வந்து பண்ணாக்க மேலே இருக்கிற அந்த இதுக்கும் நம்ம வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நீங்கள் கலரை சேஞ்ச் பண்ணாக்க கரெக்டாக வந்து பண்ணாக்க இந்த ரெண்டு டெஸ்ட்டுக்கும் வந்து பண்ணாக்க பண்ணி விட்டுக்கும். ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க க்ரீன் கலர் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டில் வந்து பண்ணாக்க இவ்வளோ தான். நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி ஷோ ஆகும். ஸோ இந்த இடத்துல வந்து பண்ண கீழே டெஸ்ட் இருக்கா, அந்த டெஸ்ட்டை கீழே போயிட்டு டெஸ்ட்டில் போயிட்டு ஸோ அவங்களுடைய நேம் வந்து பண்ண இந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் போயிட்டு மேலே டேக்கிங்கன்னு கொடுத்துங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் இதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணாக்க பிக்கு ஆட் பண்ண போகிறோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த காலேஜ் ஃப்ரேம் ஃபோட்டோ வந்து பண்ணாக்க எப்படி எடிட் பண்ண பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க அலைட் மோஷனை விட்டு பேக் போய்க்கோங்க. ஸோ அந்த ஃப்ரேமை நாம் எடிட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன் வந்து பண்ணாக்க இன் காலேஜ். இந்த ஆப் வந்து பண்ணாக்க ப்ளே ஸ்டோர் இருக்குது. பட் உங்கள்கிட்ட இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை உங்கள்கிட்ட இல்லைனாக்கா நான் லிங்க் என்ன ஆப்ஷனை கொடுக்கும். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி வந்து பண்ணாக்க டவுன் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இது நம்ம வந்து பண்ணாக்க ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். மேலே காலேஜ் இருக்கா, அது வந்து பண்ணிங்க கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து பண்ண ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இமேஜ் வரைக்கும் வந்து பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து பண்ணாக்க ஒன் பண்ணால் நான் எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணி விட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து பண்ணாக்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இமேஜ் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஆட் பண்ண பிக் வந்து பண்ணாக்க ரிப்பீட்டடாக நீங்கள் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஜஸ்ட் நான் வந்து பண்ணாக்க ஒன் பண்ண ஆட் பண்ணிட்டுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ மேலே நெக்ஸ்ட் இருக்கா, அது வந்து பண்ணிங்க கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே வந்து பண்ணாக்க லேஅவுட் இருப்பாருங்க. ஸோ இது வந்து பண்ண உங்களுக்கு என்ன ஸ்டைல் வேணுமோ அந்த ஸ்டைலை வந்து பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்டைலே ரேஷியோ இருக்குது, அது கீழ் போயிட்டு த்ரீ பாயிண்ட் ஃபோர் வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க.
நாம் வந்து பண்ணாக்க இந்த ஒரே ஃப்ரேமை தான் அங்கங்கே வந்து பண்ணாக்க கட் பண்ணி கட் பண்ணி வந்து பண்ணாக்க வைக்க போகிறோம். அதனால த்ரீ is to ஃபோரில் வந்து பண்ண வச்சுக்கோங்க. ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த சைடில் பார்டர் இருக்கா அது கீழ் போயிட்டு இந்த செகண்ட் இருப்பாருங்க. இது வந்து பண்ணாக்க ஒரு இந்த பார்டர் உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. என்னுடைய சஜஷன் என்னக்கா ஒரு ஃபைவ்ல இருந்து ஒரு செவனுக்குள்ளே வச்சுக்கோங்க, லைட்டாக இருந்தாலே போதும். ஸோ கொடுத்துட்டு இப்போ இந்த டிக்குன்னு கொடுத்துங்க. நெக்ஸ்ட் உங்களோட பிக் வந்து பண்ண கொஞ்சம் சரி ஆட் ஆகலைனாக்கா ஜஸ்ட் அந்த பிக் வந்து பண்ணி செல்ல போயிட்டு உங்களோட பிக்கு தோமா நீங்கள் மூவ் பண்ணி கரெக்டாக நீங்கள் செட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பிக்குடைய பிளேஸ் நீங்கள் வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் எப்படின்னு சொல்கிறேன். நான் இந்த பிக் வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக கீழே ஒரு பிக் இருக்கா, ஸோ அது கிட்ட வந்து பணக்கும் விட்டுக்கிறேன். ஸோ இப்போ வந்து பணக்கு இது சேஞ்ச் ஆச்சா, இந்த மாதிரி நீங்கள் வந்து பணக்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பண்ணாக்க எல்லாமே எடிட் பண்ண பின்னாடி மேலே வந்து பண்ணாக்க சேவ்னு இருக்குது, அது கிளிக் பண்ணிங்கன்னா போதும். இந்த பிக் வந்து பண்ண டேட்டா உங்கள் மொபைலில் சேவ் ஆகும். இப்போ நாம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நம்ம alight motion ஆப்பையும் ஓப்பன் பண்ணிட்டோம். நம்ம ஃபஸ்ட்டு நேம் எடிட் பண்ண பாருங்கள், அந்த ப்ராஜெக்ட் நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணி நேம் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். ஸோ அதுக்கு நேரம் வந்து பண்ணாக்க போய்க்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து அந்த ஃப்ரேம் இமேஜை வந்து பண்ணாக்க நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இமேஜை வந்து பண்ணாக்க அந்த நேம் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பண்ணாக்க அந்த பிக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே த்ரீ பட்டன் இருக்கா அது கிளிக் போயிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஷர் பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கீழே மோட்ஸில் போயிட்டு சேல்க்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி கொஞ்சம் லைட்டாக நீங்கள் ஜூம் பண்ணி இப்போதைக்கு நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த புக் மார்க்கு தகுந்த மாதிரி இந்த பிக்கை நம்ம கட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ண கட் ஆயிரும். ஜஸ்ட் இதே சேம் இடத்துல வந்து பண்ணாக்க ஒன் பண்ணால் கரெக்டாக அந்த ஃப்ரேம் வந்து பண்ண நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிடுச்சா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த பிக் வந்து பண்ணாக்க நம்ம வெவ்வேறு பிளேஸில் வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பிக் நான் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸில் போயிட்டு சேல்க்கிற தேர்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இதை லைட்டாக நான் வந்து பண்ணாக்க ஜூம் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு நான் வந்து பண்ணாக்க ஒரு பிளேஸ் வந்து பண்ணாக்க நான் வந்து சேஞ்ச் பண்ணி ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த ஒவ்வொரு ஃப்ரேம் பிக்லேயும் வந்து பண்ணாக்க நீங்கள் மூவ் பண்ணி வெவ்வேறு பிளேஸில் வந்து பண்ணி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க சொல்லலாம். ஸோ இப்போ இந்த ஃப்ரேம் பிக்கு வந்து பண்ணாக்க ஜஸ்ட் இந்த சைடில் கண்ணு மாதிரி இருக்கா, இது அப்படியே நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி இது எல்லாத்தையும் வந்து பண்ணாக்க நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி வந்து பண்ணாக்க செலக்ட் போயிட்டு மேலே குரூப் ஆப்ஷனில் ஃபஸ்ட் ஒரு பாக்ஸ் இருக்கா அது கிளிக் பண்ணி குரூப் பண்ணிட்டுங்க. நெக்ஸ்ட் இந்த குரூப் வந்து பண்ணாக்க சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த டெஸ்ட் இருக்கு பாருங்க, அந்த மூணு டெஸ்ட்டுக்கு கீழே வந்து பண்ணி கொண்டு வந்து விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க அந்த குரூப்பை நம்ம செலக்ட் போயிட்டு மேலே த்ரீ பட்டன் இருக்கா அது கிளிக் போயிட்டு இதில் அன்குரூப் இருக்கு பாருங்க, அது வந்து பண்ணி கிளிக் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நேம் டெஸ்ட் இருப்பாருங்க. ஸோ அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயினா இதில் வந்து பண்ணாக்க ஒரு ரெண்டு எஃபெக்ட் நான் ஆஃப் பண்ணி கொடுத்துருக்கேன். இது எதுக்காக நான் ஆஃப் பண்ணி கொடுத்தனாக்க சில பேருக்கு வந்து பண்ணாக்க எடிட் பண்ணும்போது கொஞ்சம் ஆங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால ஆஃப் பண்ணி கொடுத்துருக்கேன். இல்லை ஸோ உங்களோட மொபைல் ப்ராசஸ் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் இந்த எஃபெக்ட் நீங்கள் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் வந்து பண்ணால் ப்ராப்ளம் ஆகும், அதனால ஆஃப் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லைனாக்கா ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுனாக்கா இது வந்து பண்ணாக்க ஆஃப்லேயே இருக்கட்டும். ஓகே, நான் வந்து பண்ணாக்க ஆன் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் எடிட் பண்ணும் போதும் கொஞ்சம் வந்து பண்ணாக்க லைட்டாக அங்கே மாதிரி லைட்டாக ஃபீல் ஆகும். ஸோ அதுக்கு நானே ஆஃப் பண்ணி எடிட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ அது முடிஞ்சு. நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணி பார்த்துடலாமா? இன்றைக்கி என்னென்னு தெரியல, எனக்கு வேறு திக்குது ரொம்ப.
ஓகே விடுங்க. ஸோ இப்போ வந்து பண்ண கரெக்டாக இருந்தாலும் ஆரஞ்சு கலர் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் எடுத்துக்கிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண அந்த பிக்கை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மூட்ஸ் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி உங்கள் பிக்குக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி கட்டை வந்து பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் இந்த பிக்கை வந்து பண்ணி நீங்கள் கட் பண்ணிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல ஆரஞ்சு கலர் இருக்கா, ஸோ அதுக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்குங்க. இதே சேம் இடத்துல வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த புக் மார்க்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நாம இதுக்கு எஃபெக்ட் ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் பண்ணாக்க இந்த இடத்துல ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கா, அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பிலே இருக்கா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செல்ல போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு பேஸ்ட் ஸ்டைல் கிளியர் மாதிரி இருக்கா அதை கிளிக் போயிட்டு இந்த பக்கெட் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இந்த ஸ்பீட் ஐக்கன் ஆஃப் ஆகிட்டு ஜஸ்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ண மட்டும் போதும், கரெக்டாக அந்த எஃபெக்ட்டில் வந்து பண்ணிக்க இது ஆடிடும். ஸோ நெக்ஸ்ட் பிக்கை நீங்கள் செல்ல போயிட்டு அதே பாக்ஸும் கொடுத்து இப்போ டேட்டா நீங்கள் பேஸ்ட் ஸ்டைலில் வந்து பண்ணி கொடுத்துங்க. உங்களோட பிக்கு கொஞ்சம் இதாகிடுச்சுனாக்க கீழே மோட்சல் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் தொலை யூஸ் பண்ணி கரெக்டாக உங்களோட பிக்குக்கு தகுந்த அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் இந்த எஃபெக்ட்டை நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ முடிஞ்சு. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த பிக் எல்லாமே நீங்கள் எஃபெக்ட் ஆட் பண்ண பின்னாடி இந்த ஆரஞ்சு கலர் கிளிக் போயிட்டு மேலே டெலிட் ஆப்ஷனுக்காக கொடுத்து வந்து பண்ணி டெலிட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம கிரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ண யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எதாவது டவுட் வந்து உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கணுன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.